அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு என்னும் தொடரில் இன்று ஜபமாலை மன்றாட்டு. நம்முடைய ஜப வாழ்வில் நாம் ஜபமாலையை இணைத்து கொள்ள வேண்டும். ஜபமாலை என்பது ஒரு மரபார்ந்த மன்றாட்டு. காலம் காலமாக நம்முடைய திரு அவை ஜபிக்கிற ஒரு மன்றாட்டு. அதனை நாம் தனியாகவும் ஜபிக்க வேண்டும், குடும்பமாகவும் ஜபிக்க வேண்டும், திரு அவை சமூகமாகவும் ஜபிக்க வேண்டும். கோவிலிலே பங்கு சமூகம் ஒன்றாக கூடி வந்து ஜபமாலை ஜபிப்பது நல்ல பழக்கம். சில நேரங்களில் நற்கருணை எழுந்தேற்றம் செய்து நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக ஜபமாலை ஜெபிப்பதும் நல்ல ஒரு பழக்கம். அதை நாம் விட்டுவிடக்கூடாது. ஜபமாலை என்பது ஒரு ஆன்மீக ஆயுதம். ஜபமாலை என்பது அன்னை மரியாவே நமக்கு தந்த ஒரு கொடை. புனித தோமினிக்கு அன்னை மரியா தோன்றி இந்த ஜபமாலையை கொடுத்தார். ஆகவே புனித தோமினிக்கு தான் ஜபமாலை பக்தியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, இந்த ஜபமாலை என்பது ஒரு விவிலிய மன்றாட்டு. ஜபமாலையின் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்கிற இந்த மன்றாட்டின் முதல் பகுதி விவிலிய மன்றாக மன்றாட்டாக அமைந்திருக்கிறது. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவர் என்பது ஒரு விவிலிய மன்றாட்டு. அது தூய ஆவியாரால் ஏவப்பட்ட ஒரு மன்றாட்டு. அதைத்தான் நாம் ஜபமாலையில் நாம் ஜபிக்கிறோம். பின்பகுதி புனித பீட்டர் கனிசியஸால் இணைக்கப்பட்டது. நமக்காக நாம் மன்றாடுகிறோம். ஆகவே ஜபமாலை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடை, கடவுள் நமக்கு தந்த கொடை. அந்த ஜபமாலை இயேசு மைய மன்றாட்டு. அது மரியன்னை மன்றாட்டு மட்டுமல்ல, அதில் நாம் இயேசுவின் வாழ்வின் மறை உண்மைகளை நாம் தியானிக்கின்றோம். ஆகவே அது இயேசுவை நோக்கிய ஒரு ஜபம்தான். எனவே தான் நாம் நற்கருணை எழுந்தேற்றம் செய்து வைத்தும் நாம் ஜபமாலை ஜபிக்கலாம். அதில் தவறு ஒன்றுமில்லை. காரணம், ஜபமாலையில் இயேசுவின் பிறப்பு, பணிவாழ்வு, இறப்பு, உயிர்ப்பு, விண்ணேற்பு ஆகிய மறை உண்மைகளை தியானித்து நாம் ஜபிக்கின்றோம். எனவே நாம் எல்லோரும் ஜபமாலை ஜபிப்போமாக. தனியாகவும் குடும்பமாகவும் திருஅவை சமூகமாகவும் ஜபமாலை ஜபிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.